திவ்யதேசத்துடைய பெயரையும் திவ்யதேச எம்பெருமானுடைய பெயரையும் மாற்றி அமைத்தாலும் தப்பு இல்லை என்று இருந்தும் கூட மாற்றி அமைக்காமல் அப்படியே சாய்க்கிறது என்றது இவருக்கு உண்டு. அது மாதிரியாக திருக்கண்ணபுரத்து பாசுரம் எட்டாம் பத்து ஆறாம் திருமொழி மூணாம் பாசுரம் வள்ளி இடையார் பொருட்டாக மதில் நீர் இலங்கையார் கோவை அல்லல் செய்து வெஞ்சமத்துள் ஆற்றல் மிகுந்த ஆற்றலான் வல்லார் அரக்கர் குலப்பாவை வாட முனிதன் வேள்வியை கல்வி சிலையால் காத்தான் ஒரு கண்ணபுரம் நாம் தொழுதுமே. ஆஹ் கண்ணபுரத்து பெருமாளை ராமனாக அனுபவிக்கிறார். வள்ளி இடையால் பொருட்டாக மதில் நீர் இலங்கையார் கோனை அல்லல் செய்து வெஞ்சமத்துள் ராவணவதம் பண்ணவன். பூர்வார்த்தம் இப்ப நமக்கு தேவையில்லை. உத்தரார்த்தத்துல வல்லார் அரக்கர் குலப்பாவை வாட முனிதன் வேள்வியை கல்வி சிலையால் காத்தானூர் கண்ணபுரம் நாம் தொழுதுமே. தாடகாவதத்தை சாய்கிறார். வல்லால் அரக்கர் குலப்பாவை, இவள் அந்த பாசுரத்துல தாடகை என்கிற பதத்தை சொல்லாமல் வல்லால் அரக்கர் குலப்பாவை என்று சொன்னதுனால ஸ்ரீவதம் தோஷம் இல்லை என்பதை காட்டுறார். ஏன்னா அவள் ஸ்திரீயே கிடையாது, ஆயிரம் யானை பலம் கொண்டவள். அவன் நடந்து போயிட்டு இருக்கா ஒரு வரப்புல, எதிர ஒரு யானை வந்ததுன்னா நாம் என்ன பண்ணுவோம்? வரப்பு விட்டு கீழே இறங்குவோம். யாரோ மனுஷாலே எதிர வர நாம கீழே தானே இறங்குவோம். இப்ப வழியில யானை வந்ததுன்னா யானை தான் ஒதுங்கி போனமே தவிர இவ ஒதுங்கி போக மாட்டான். ஒருவேளை அந்த யானை இவகிட்ட ஏதாவது நான் தான் நேரம் வருவேன் நீ ஒதுங்கி போன்னு சொன்னா அந்த யானையுடைய தும்பிக்கையை இடது கையால பிடிச்சு ஓரம் ஒதுக்கி வச்சுட்டு நடந்து போயிடுவோம். இப்படிப்பட்டவள் இவள் உண்மையிலேயே ஸ்திரீ பெண்மை கொண்டவளா? அதாவது பெண்மை உடையவள் பெண், அவளை வதம் பண்ணக்கூடாது. இவள் ஆண்மை உடையவள், ஆண்மை உடைய பெண், அப்படிப்பட்டவள் இவள். ஆகினால் இவள் விஷயத்துல ஸ்ரீவதமே தோஷமாகாது. வல்லார் அறக்குழப்பாவை வாட முனிதன் வேள்வியை, விஸ்வாமித்திரனுடைய வேள்வியை கல்வி சிலையால் காத்தானோ, கல்வி சிலையால் காத்தானோ. அப்ப என்ன பண்ற? கல்வி சிலையாலே காத்தான் அப்படின்னா என்ன அர்த்தம்? சீதா கல்யாணம் ஆகி அப்புறம் பரசுராமனிடத்திலிருந்து விஷ்ணு தனுசை பெற்றா விட்டு யுத்தம் பண்ணி அப்படி பலசாலியாக இருக்கக்கூடிய அவளை கொல்லவில்லை. கல்வி சிலை பிராக்டிஸுக்காக வச்சிருந்த சிலை, விஷ்ணு தனுசு கூட இல்லை. அவன் வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் என்ற மாதிரியாக இவன் கொன்றது விஷ்ணு தனுசு, பரசுராமனிடத்திலிருந்து பெற்ற தனுசு அல்ல. சாதாரண சின்ன குழந்தைகளுக்கு பாடம் சொல்லும் பொழுது ஆஹ் சத்திரியாளுக்கு பாடம் சொல்லி தரும்போது எப்படி நார்மலான வில்லை வச்சுட்டு ஒரு சாதாரண வில்லை வச்சுட்டு பாடம் சொல்லி தருவாளோ, அப்போ ஆரம்பத்துல சாகித்யம் சொல்லி கொடுத்தா என்ன பண்ணுவா, சின்ன ராமோதரத்தை தான் சொல்லி கொடுப்பா. அப்ப கடினமான புஸ்தகமா சொல்லி கொடுப்பா. போக போகத்தானே கடினமான இது பண்ண முடியும். ஆகையினாலே அப்ப இவனுக்கு கல்வி சிலையால் காத்தானோ வல்லாளரக்கர் குலப்பாவை, அவளை முனிதன் வேண்டிய காப்பதற்கு கொலை பண்ண வேண்டும். கொலை பண்ணப்பட்ட ஆயுதமோ பெரிய ஆயுதம் இல்லை, கல்வி சிலை. ஆக அனாயாசமாக குழந்தைகள் ஒரு பொம்மை, பொம்மைக்கு எப்படியானா வில்லு அம்பு வச்சுட்டு பொம்மை வச்சுட்டு விளையாடுற மாதிரியாக அப்படிப்பட்ட ஒரு அம் சாதாரண ஒரு வில்லினாலே காத்தானோ. காத்தது பெரிய வேள்வி. தனங்களாக வந்தவள் தாடகை, ஆயிரம் யானையுடைய வலிமை பொருந்தியவள். இவன் கல்வி சிலையாலே காத்தான். அப்போ சின்ன குழந்தைகள் அப்பா அம்மா விளையாட்டு விளையாடுற மாதிரியாக இவனுக்கு அது ஒரு விளையாட்டாக அமைந்தது என்று kaliyan சொன்னதை மனதில் வச்சுட்டு கௌமார கேலி மகாவீர வைபவத்துல கௌமார கேலி கோபாயுத கௌசிகாத்வரா, சிறிய குழந்தைகள் விளையாட்டாக காப்பாற்றப்பட்ட கௌசிகனுடைய அத்வரத்தை உடையவனே, ஆஹ் வேள்வியை உடையவனே என்று சம்போதனம் பண்ணார். இதுல இருந்து என்னதுன்னா அந்த திருக்கண்ணபுரத்து பாசுரத்துடைய உத்தரார்த்தத்தை ஒரு விழிச்சொல்லாக ரகுவீர கத்தியத்துல மாத்திட்டார்.